கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய ஆண்டவரே இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Holy Spirit, thou art welcome in this place. Holy Spirit, thou art welcome in this place. Omnipotent Father of mercy and grace, thou art welcome in this place. தூய ஆவியே வாரும் எம்மத்தியில், தூய ஆவியே வாரும் எம்மத்தியில். இரக்கம் கிருபை நிறைந்த சர்வ வல்ல பிதாவே, நீர் வாரும் இந்த இடத்திலே. தூய ஆவியே வாரும் எம்மத்தியில், தூய ஆவியே வாரும் எம்மத்தியில். இரக்கம் கிருபை நிறைந்த சர்வ வல்ல பிதாவே, நீர் வாரும் இந்த இடத்திலே. Let's turn our Bibles to Ephesians chapter one and verse eighteen uh, in English. In Tamil it is verse nineteen. எபேசியர் ஒன்று பத்தொன்பது. தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக காரியங்களுக்காக தம்மிடத்த தம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட சபையாருக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார். இங்கே இந்த எபேசு சபைக்கு அவர் எழுதுகிற ஒரு முக்கியமான காரியத்திலே அவர் எழுதுகிறார், உங்களுடைய பிரகா தேவன் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். The eyes of your inner man should be enlightened. <clears throat> We have a inner man which is the Consummation of emotions, mind and will. நம்முடைய உணர்ச்சிகள், சிந்தை, நம்முடைய சித்தம், இவைகளை கொண்டதுதான் அந்த உள்ளான மனிதன். எப்படி நம்முடைய வெளியான மனிதனுக்கு பார்க்க, கேட்க, சில டேஸ்ட் பண்ணுறது, ஸ்மெல் பண்ணுற இப்படிப்பட்ட உணர்வுகள் இருக்கிறதோ, அதே போல் நம்முடைய உள்ளான மனிதனுக்கும் அப்படிப்பட்ட உணர்வுகள் உண்டு. அவை என்ன என்று நம்ம பார்க்கலாம். The inner man can see. நம்முடைய உள்ளான மனிதனுடைய அந்த கண்களினால் நம்மை நம்மால் பார்க்க முடியும். சங்கீதம் நூற்று பத்தொம்போது பதினெட்டு. சங்கீதம் நூற்று பத்தொம்போது பதினெட்டுல இங்கே பார்க்கிறோம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். It doesn't mean that that David is blind. சங்கீதக்காரன் வந்து குருடாக இல்லை, அவருக்கு கண்ணு நல்லாவே தெரியுது. ஆனால் இங்கே சொல்றாரு, என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லும் பொழுது அவர் தன்னுடைய உள்ளான மனிதனுடைய கண்களை அவர் சொல்லுகிறார். Open my inward eyes of understanding that I may behold the wondrous things out of your law. Also the inner man can hear. நம்முடைய உள்ளான மனிதனால கேட்க முடியும். மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இயேசு சொன்னார், கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்போ நம்முடைய ஆர்டினரி, நம்முடைய சாதாரண செவியினால வெளியில இருக்கிற காரியங்களை நம்மளால கேட்க முடியும். ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஆவியானவருடைய சத்தத்தை கேட்க வேண்டுமானால் நம்முடைய உள்ளான மனிதனுடைய காதுகள் கேட்கும் தன்மை உள்ளதாய் இருக்க வேண்டும். எபிரேயர் ஐந்து பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம். We read in Hebrews five and verse eleven. இந்த மெல்கிசேதேக்கை பற்றி நாம் விஸ்தாரமாய் பேசலாம். நீங்கள் கேள்வியில் மந்தாரமுள்ள மந்தமுள்ளவர்களானபடியால் அதை விளங்க பண்ணுகிறது அரிதாயிருக்கும். இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், கேள்வியில் மந்தம் உள்ளவர்கள். அதனால அந்த கேட்கிற அந்த திறன் இல்லை, அதை வந்து புரிந்து கொள்கிற திறன் இல்லை என்று சொல்லுகிறார். அந்த இன்னர் மேன் can taste. ஐந்து காரியங்களை பார்க்குறோம். முதலாவது பார்க்கிறது, அப்புறம் கேட்கிறது, அப்புறம் சுவைக்கிறது, ருசிக்கிறது என்று சொல்லலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டுல நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு எல்லாருக்கும் தெரிந்த வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். First Peter two three also we know about the word of God. ஒன்று பேதுரு ரெண்டு மூன்றில் வாசிக்கிறோம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திரு வசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் என்று பார்க்கிறோம். ஃபோர்த் சென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் பண்றது. பிலிப்பியர் நான்கு பதினெட்டு. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
எல்லாம் எனக்கு, பிலிப்பியர் நான்கு பதினெட்டாவது வசனம், எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணம் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலில் நம்ம வாசிக்கிறோம். We read in Second Corinthians chapter two and verse fourteen. Second Corinthians chapter two and verse fourteen. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வாசனை எப்படி முகர்றதுன்னா, உள்ளான மனிதனுக்கு அந்த வாசனையை முகருகிற, இப்போ சில கர்த்தருடைய அபிஷேகம் பெற்றவர்களை நம்ம வந்து பார்க்கும்பொழுது நமக்கு அது தெரியும். அதனால தான் அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஜீவனுக்கு ஏதுவான வாசனை, அப்புறம் மரணத்துக்கு ஏதுவான வாசனை என்று சொல்லுகிறார். Then the inner man can touch, அதை தொட முடியும். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், Acts seventeen and verse twenty seven. கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அப்படியாக நம்ம வெளியான மனுஷனுக்கு எவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிட்றோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம். We try to keep our body okay in a good condition. அதுக்கு எந்த ஒரு நோய் வரக்கூடாது, அதை பராமரிக்கிறோம், சுத்திகரிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். Same way our inner man also needs to be taken care of. We need to cleanse our inner man with the word and the spirit. கர்த்தருடைய வார்த்தையினாலும் ஆவியினாலும் நம்முடைய உள்ளான மனிதனை நம்ம ப ஆண்டவருடைய இரத்தத்தினால், இயேசுவின் இரத்தத்தினால் நம்ம சுத்திகரித்து கொள்ள வேண்டும். வசனத்தினாலே நம்முடைய உள்ளான மனுஷனை நம்ம போஷிக்க வேண்டும். ஜெபத்தினாலே உள்ளான மனுஷனை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வார், bodily ex exercise profiteth little, but godly ex you have to exercise your yourself rather unto godliness. அது இம்மைக்கும் மறுமைக்கும் அது நமக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லி, அப்படியாக நம்முடைய உள்ளான மனிதனை குறித்து நமக்கு நிச்சயமாக ஒரு தெளிவு வேண்டும். அந்த இங்கே வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. Be uh, you prosper and be in health even as your soul prospereth. So the prosperity of our inner man, our soul is very important. May the Lord bless us. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட எங்களுடைய உள்ளான மனிதனை நாங்கள் பராமரிக்க, பாதுகாக்க, ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.